ஹலோ வணக்கம் நண்பா, இனிய காலை வணக்கம். வழக்கம் நம்ம லாஃப்ட்டை திறக்கலாம்னு போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சாட்டின் வந்து வெளியில் நிற்கிது. இது எப்படி ஆக்சுவலி வெளியில் வந்துச்சுன்னே தெரில. ஏன் கேட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சாதா பேர் ஆல்ரெடி ஆல்ரெடி இருக்குது, புதுசாக வாங்க போட்டிருக்கோம். இது வந்து சாட்டின்னு இந்த முஸ்கி இதெல்லாம் போட்டு ஆல்ரெடி கூண்டுக்குள்ளே தான் இருக்குது. பட் இந்த சாட்டின் எப்படி வெளியில் வந்துச்சுன்னு எனக்கு தெரில. ஆக்சுவலி மேலாக ஃபீமேலானு தெரில. வாங்கி ஒரு ஒரு ரெண்டு வாரம் இருக்கும். அது சாதா புறா தான். சாதா புறா பற்றி பிரச்சனை இல்லை, அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு அது பாட்டுக்கு கிடஞ்சிரும். பட்டு ஃபேன்சி பீஜன்ஸ்னால் அதுக்கு பறக்கவும் தெரியாது. ஸோ ஆக்சுவலி ரொம்ப நேரமாக பார்க்கணும். இதெல்லாம் போட்டு போட்டு தான் போட்டிருக்கு. பட் இது மட்டும் எப்படி வெளியில் வந்துச்சுன்னு தெரியல சாட்டின்னு. பாருங்கள், குளிச்சுட்டு ரெக்கையை வேறு காய போட்டுக்கிட்டு இருக்கா ஹாயா. ஆனால் பூனை நாய் தொல்லை அதிகமாக இருக்குது, அதான் வேறு ஒன்றும் இல்லை. பூனை நாய் தொல்லை அதிகமாக இருந்தாலே கொஞ்சம் கஷ்டம்தான். புறாலாம் வளர்க்குறது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேவா? இப்போ இப்படிலாம் இருந்துச்சுன்னா ஈஸியாக பிடிச்சிரும் பூனை. பாருங்கள், இப்படிலாம் இருந்துச்சுன்னா ஈஸியாக பூனை பிடிச்சிரும். ரொம்ப வசதியாக இருக்கும் அதுக்கு. ரொம்ப நேரமாக அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது சாதா பேர், இது வந்து சாட்டின்னு, இது வந்து முஸ்கி. பாருங்க பார்க்குறேன். இது அவ்வளோதான் பறக்கும். ஃபேன்சி புறாலாம் அவ்வளோதான் பறக்காது. இது நல்லா சாதா புறாலாம் நல்லா பறக்கும். சாதா புறாலாம் நல்லா பறக்கும். ஃபேன்சி புறா பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் பறக்காது. இது வந்து ஒரு பேர் இருக்குது. இது வந்து ஓசை சாக்லேட்டு பொரியுது மேலு. இது பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. அந்த லேப்புக்குள்ள இருக்கு. இந்த பாருங்க சாட்டின் எங்கே நிற்கிதுன்னு. சாட்டினை காணு காணு தேடிக்கிட்டு இருக்கு, இங்கே வந்து நிற்கிது. அவ்வளோதான் பறக்காது சாட்டின்னு. மேலே ஏறி வந்துருச்சு. இனி அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது வந்து கொண்ட சாட்டின் தெரியுங்களா நிற்கிது. சரி, நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், விட்டுருவோம். அதான் வந்து ரேட்டும்.